உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சனி அமாவாசை, அதுவும் பங்குனி சனி அமாவாசை சூரிய கிரகணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கின்றது. இந்த நாளில் உங்கள் நிலைவாசலில் இதை தூவி விட்டால் போதும், உங்கள் வறுமை நீங்கி செல்வம் பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அந்த வகையில ஒரு அபூர்வமான நாள் தான் இன்றைக்கு. அதாவது பல வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு நாள், பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கே சூரிய கிரகணமும் வருதுங்க. பொதுவா நம்ம அமாவாசை நாட்கள்ல என்ன பண்ணுவோம், நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஆஹ் திதி தர்ப்பணம் இதெல்லாமே செய்யக்கூடிய பழக்கத்தை தான் நம்ம வந்து செய்வோம். அதோடு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நம்ம பித்ருக்களுடைய ஆசை நமக்கு கிடைக்கும், அவங்களுடைய பசியும் தாகமும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இந்த பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா பித்ருக்களுடைய சாபம் இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பங்குனி அமாவாசை சூரிய கிரகணத்தன்னைக்கு வந்து வருது. இது ரொம்ப விசேஷமானது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஆற்றங்கரை பக்கம் ஆஹ் இந்த நம்ம முன்னோர்களுக்கு பாத்தீங்க ஆஹ் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒருவேளை அன்னைக்கு உங்களால கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருப்பு எள் இருக்கு பாத்தீங்களா, கருப்பு வெள்ளை எள் ரெண்டையும் கலந்து சாதம் இருக்கு, அந்த சாதத்துல போட்டு மிக்ஸ் பண்ணி காகங்களுக்கு அன்னைக்கு உணவாக கொடுக்கலாம். முக்கியமா அன்னைக்கு நாள்ல நீங்க அன்னதானம் செய்யறது அப்படின்றது கோடி மடங்கு பலனை வந்து கொடுக்கும். ஆஹ் நம்ம முன்னோர்களை இந்த நாள்ல வழிபாடு செய்யறதுனால நம்ம குலதெய்வமே நமக்கு வந்து அருளை அருளை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. சரி, இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன வந்து செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். அப்ப குலதெய்வத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு ரூபாயாவது எடுத்து வச்சிருங்க. ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய முடிச்சு போட்டுட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு மனசார நினைச்சிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு ரூபாயோ இல்ல பதினோரு ரூபாயோ உங்களால எவ்வளவு முடியுதோ, இல்ல ஐம்பத்தி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ எவ்வளவு உங்களால முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எடுத்து வச்சு ஒரு வேண்டுதலை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதை வச்சிடுங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் செலுத்துங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு இதை வந்து செய்யலாம். அதே மாதிரி நிலைவாசல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
நமக்கு வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்களுக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது நம்ம முன் ஜென்மத்துல செய்த பாவங்களுடைய பயனாக கூட இருக்கலாம். சோ அப்படிப்பட்ட அந்த பாவங்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னா நமக்கு புண்ணியம் சேரணும். அப்ப இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா கோடி மடங்கு பலன் கொடுக்கும். பட் உங்களால எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க பண்ணலாம். இல்ல அப்படி முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அது கூட சர்க்கரையும் இடிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு சர்க்கரை ரெண்டையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி எனக்கு நல்ல பண வரவு வேணும், என் வீட்டுல நல்ல செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு நிலைவாசல்ல தூவி விடுங்க. அப்படி தூவி விடும்போது அதை எறும்புகள் வந்து எடுத்துட்டு போகும். எறும்புகள் நம்ம வைக்கக்கூடிய அந்த இதை எடுத்துட்டு போய் தனக்குள்ள சேகரிச்சு வச்சுக்கும். அந்த எறும்புடைய எச்சில் பட்ட உடனேயே நம்மளுடைய பாவங்கள் அப்படின்றது நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப பாவம் நீங்கிருச்சு அப்படின்னாலே நம்மளை சுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த எறும்புகளுக்கு நாளைக்கு நம்ம இன்னைக்கு வந்து நம்ம உணவிடுறது அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா கோடி மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இல்லைங்களா? சோ இந்த ஒன்றை மட்டுமாவது நீங்க மனசார செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு வந்து கண் முன்னாடி தெரிய வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.